வணக்கம் அன்பர்களே, வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க வையகம். இந்த வருஷம் எல்லாருக்கும் ஒரு கேள்வி, ஆடி கிருத்திகை எப்போ வருது? ஏன்னா ஜூலை மாசத்துலயும் வருது, அதாவது இந்த மாதம் இருபதாம் தேதியும் வருது, ஆகஸ்ட் மாசமும் வருது. ஸோ இன்று ஒரு தகவல் சுதாமா யூடியூப் சேனல் நம்ம அதை பற்றி இன்னைக்கு நம்ம சிந்தனை செய்யலாம். இப்போ நமக்கு வந்து இது வரைக்கும் நமக்கு எப்பவுமே ஒன்று தான் வரும். ஆனால் வருஷத்துல சில நாள் வந்து ரெண்டு வரும். எப்பவுமே வந்து அந்த மாதிரி வரும்போது நான் சில ஐயர்கிட்ட கேட்டிருக்கேன், சில ஆகம விதிப்படி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போ வந்து நம்ம ஒரு இடத்துல இருக்கோம், அந்த கோயில்ல ஒரு புகழ்பெற்ற முருகர் கோயில் இருக்கு, அந்த கோவில்ல ஆகம விதிப்படி அந்த கோவில்ல பண்றாங்க, இந்த இந்த த இந்த நாள்ல இந்த மாசத்தை தான் பண்றோம்னா நாம அந்த ஏரியால இருக்கோன்னும் போது நாம அதை கணக்குல எடுத்துக்கலாம். அப்படி இல்லை நாங்க முறையா அறுபடை வீடுல ஏதாவது வச்சு பண்றோம்னா அதுவும் எடுத்து, ஏன்னா அறுபடை வீடுல ஒவ்வொரு கோயிலும் ஒவ்வொரு மாதிரி பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அதனால இது எதுன்றதை நாம வந்து இதை பத்தி நம்ம பேசலாம். ஆஹ் அதுக்கு முன்னாடி என்னென்னன்றது பார்ப்போம். இந்த மாசம் அம்பிகைக்கு உரிய மாசம்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அம்பிகைக்கு உரிய மாசங்கிறனால அம்பிகையும் வழிபடணும், அதே நேரத்துல நம்ம முருகப்பெருமானும் வழிபடணும். ஸோ ரெண்டு பேருமே வழிபட்ட பலன் நமக்கு இந்த ஆடி கிருத்திகையில கிடைக்கும். அதனால நம்ம அம்பாளுக்கும் எப்பவுமே வந்து வழிபாடு பண்ணணும். அம்பாளுக்கு உண்டான நாமம் சோத்திரமும் சொல்லணும். அவளை அவள் தான் தாய், உலக அன்னை, சாந்த சொரூபிணி, அட அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நமக்கு அள்ளி தருபவள் அன்னை தான். ஸோ அதனால வந்து இந்த ஆடி கிருத்திகை ஆடி மாசத்துல எது வந்தாலும் அம்பாளோட அருளும் சேர்ந்து கிடைக்கும்னும் போது நம்ம அம்பாளோட நாமாவளி, அம்பாவோட அர்ச்சனை அதெல்லாமும் சேர்த்து பண்ணலாம். அதனால வந்து இந்த தடவை நாம வந்து ஆடி கிருத்திகைக்கு வந்து ரெண்டு இதுக்கும் டைம் நான் பார்க்குறேன். பார்த்து எது எப்போ ஆரம்பிக்குது எப்போ முடிக்குதுன்னு டைம் கொடுத்துருக்கேன் பாருங்க. ஜூலை மாதம் இருபதாம் தேதி வந்து காலை அதிகாலை பன்னெண்டே காலில் ஆரம்பிச்சு அன்னைக்கு இரவு பத்து முப்பத்தாறு மணி வரைக்கும் ஜூலை மாசத்துல வர ஆடி கிருத்திகை இருக்குது நமக்கு. ஓகேங்களா? அதே வந்து ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா காலை எட்டு இருபத்தி ஏழுக்கு ஆரம்பிச்சு அதே அடுத்த நாள் பதினேழாம் தேதி ஆறு ஆறு நா ஆறு மணி நாற்பத்தெட்டு மணி வரை நாற்பத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் ஆடி கிருத்திகை இருக்கு. இந்த ரெண்டு நாள்ல எது நம்ம பண்ண போறோன்றதை வந்து நம்ம தான் டிசைட் பண்ணிக்கணும். இப்போ என்ன கேட்டிங்கன்னா, இப்போ நாங்கள் இருக்கிற இடத்துல முருகர் கோவில் இருக்கு, பக்கத்துல குன்றத்தூர் முருகர் கோவில் இருக்கு, வல்லக்கோட்டை முருகர் கோவில் இருக்கு, இந்த பக்கம் சஷ்டிகந்தர் ஆலயம் எல்லாமே இருக்கு. ஸோ அதுல எது பண்றாங்கன்றதை நம்ம பார்ப்போம். ஆனா பதினாறு ஆகஸ்ட்ல இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னா அஷ்டமி வருது. தேய்பிரை அஷ்டமி வரனால பைரவர் வழிபாடு ரொம்ப ரொம்ப நல்லது. கிருத்திகையும் நமக்கு வந்து கடன்களை வந்து தீர்க்கும் ஒரு நல்ல விரதம் தான். அன்னைக்கு பைரவர் வழிபாடு செஞ்சாலும் இன்னும் நல்லது. ஸோ ரெட்டிப்பு பலன் கிடைக்கும் ஆகஸ்ட் பதினாறுல செஞ்சா. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ரெண்டு கிருத்திகையுமே செய்ய போறேன்.
நம்ம படையல் போட்டு செய்யறது ஒன்றா இருந்தாலும் மற்ற மற்ற வழிபாடு எல்லாமே வந்து நான் வந்து செய்யலான்னு தான் இருக்கேன். இது நான் ஏற்கனவே நம்ம முதல் முதல் நான் சேனல் ஆரம்பிக்கும் போது இந்த பதிவு நான் கொடுத்துருந்தேன். முருகன் எப்படி தோணினாரு, அவர் எப்படி நம்ம வந்து வழிபாடு பண்ணணும் எல்லாமே. இப்போ நம்ம எல்லாருக்குமே முருகன் எப்படி தோணினார் நம்ம யாரும் சொல்ல வேண்டியதில்லை. இதை நான் வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் மந்த்ஸ் பேக்கில் போட்டது. அந்த லிங்க்கையும் நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ நாம் புதுசாக பார்ப்போம் என்ன பண்ணலான்ட்டு. ஸோ முருகன் தோன்றிய வரலாறு தெரியும். சூரனை அழிக்கிறதுக்காக ஆறு தீ, அதாவது தீப்பொறியிலேருந்து உருவாகி ஆறு தாமரையில் பிறந்தார். அதுக்கப்புறம் கார்த்திகை பெண்கள் வளர்த்து அவர் வந்து ஆறு முகமாக கொடுத்தது அன்னை ஒரு முகமாக ஒரு முகமாக ஆக்குனது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஏன் நம்ம ஷட்கோண கோலம் போடுறோம் அப்படின்னா, நமக்கு வந்து மந்திரம் என்ன, முருகன் பெருமாளோட மந்திரம் வந்து சரவண பவ ஓம், ஓம் நடுவுல போடுவோம். ஸோ இவ ஆறு எழுத்து மந்திரம் தான் நமக்கு. அதை அடிப்படையில் வச்சு தான் நாம ஷட்கோண கோலம் போட்டு முருகரை எப்பவுமே சஷ்டியாக இருந்தாலும் சரி கிருத்திகையாக இருந்தாலும் சரி ஷட்கோண கோலம் போட்டு வழிபடுறதுல எந்த தப்புமே இல்லை. அதுக்கு முன்னாடி நாம என்ன பண்ணோம்னா, ஸோ நம்ம வந்து அந்த ஷட்கோண கோலம் போட்டு அமைக்கிறது அந்த வரலாறு எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இதுதான் அந்த காரணம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு எந்த பூஜையாக இருந்தாலும் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏஞ்சிக்குங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த தடவை ஆரம்பிக்கிறதே அதிகாலையில் தான் ஆரம்பிக்குது. அதனால் வந்து நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் ஏஞ்சிக்கிட்டு நம்ம வாசல் தெளித்து கோலம் போட்டு வண்ண கோலம் போட்டு வீடு ஃபுல்லாக சாம்பிராணி, சாம்பிராணி பண்ணலாம், கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஏற்றுங்க. அதுக்கும் வழி இல்லையா, இது ஊதுவத்தி வீட்டில் பூஜை ரூமில் எல்லா இடத்துலையும் ஊதுவத்தி ஏற்றி நம்ம வீடு ஃபுல்லாக கம கமன்னு இருக்கும்போது அந்த அதிகாலை அதிகாலை விரதம்னும் போது அதிகாலையில் வந்து தேவர்கள், சித்த மகாபுருஷர்கள், ஞானிகள், தெய்வங்கள், தேவர்கள் எல்லாருமே நம்ம வீட்டுக்கு வர்றதா வந்து ஒரு ஐதீகம். அதான் அந்த பிரம்ம முகூர்த்தம். அதனால தான் நம்ம அந்த நாளில் வந்து அந்த நேரத்தில் நம்ம என்ன வேணுனாலும் பிரபஞ்சம் நமக்கு அதை அப்படியே நிறைவேற்றி தருங்கிறது நூறு பர்சன்ட் இல்லை ஆயிரம் மடங்கு உண்மைன்னு சொல்லலாம். ஸோ இப்போ நாம் வந்து இது கிருத்திகை முறையாக வழிபடணும்னா அதுக்கு முந்தின நாள் பரணி நட்சத்திரம் வரும். பரணி நட்சத்திரம் மாலை ஆறு மணிலேருந்தே பார்த்தீங்கன்னா சிலர் ஃபுல் உபவாசம் இருப்பாங்க. அப்படி இல்லையா எளிதாக பால் பழங்கள் மட்டும் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. நைட்டு வந்து திட ஆகாரமே சாப்பிட மாட்டாங்க. இது வந்து முழு பட்டினியாக இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறது. இல்லைங்க எங்களால் பட்டினிலாம் இருக்க முடியாதுன்றவங்க அவங்களுக்கு என்ன டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்ணியிருக்காங்களோ அந்த மாதிரி உணவு எடுத்துக்கிட்டு இருக்கலாம், தப்பே கிடையாது. நம்ம உடல் என்ன அக்செப்ட் பண்ணுமோ அதை எடுத்துக்கலாம். நம்ம உடலை வருத்தி எந்த ஒரு விரதமும் செய்யணும்னு யாருமே சொல்லலை. அதனால அதை பற்றி பிரச்சனையும் கிடையாது.
அதனால தான் பிரம்ம முகூர்த்தம் அவ்வளோ வந்து சிறப்பு வாய்ந்ததுன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ சாமி படங்கள்லேருந்து நிலைவாசல்லேருந்து பூஜை போடுங்க. நிலவாசலில் ரெண்டு விளக்கு ஏற்றுங்க. நாம் ஏற்றுறது இல்லாமல் நிலவாசல் வந்து கணக்கு. ஆனால் எல்லாத்தையும் சேர்த்து ஒத்தப்படையில் வரா மாதிரி பார்த்துங்க. இப்போ நான் காட்டுறது தான் ஷட்கோண கோலம். இதுதான் ஷட்கோணம். ச ர வ ந ப ப நடுவில் ஓம். ஆறு எழுத்து சரவண பவன் போடுற அந்த எழுத்துக்களுக்கு மேலே விளக்கு வச்சு அகல விளக்கு வச்சு ஏற்றணும். இதுதான் அந்த முறை. அது அடுத்த படமும் நான் காட்டுறேன். ஓமுக்கும் ஏற்றலாம், தப்பு கிடையாது. ஆனால் அந்த ஆறு விளக்கு ஏற்றினாலே போதும். என்னென்னா முருகப்பெருமான் ஆறு தாமரையில் அவதரிச்சதுனால அவரோட மந்திரம் ஆறு, அதுக்கு மேலே விளக்கு வச்சு நம்ம ஏற்றுறோம். இதுதான் அதோட தாத்பரியம். இந்த முறையில தான் நம்ம முருகப்பெருமானுக்கு எந்த இது சஷ்டி, கிருத்திகை, அவருக்கு உண்டான எந்த தைப்பூசம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் இந்த மெத்தடில் விளக்கேற்றலாம். இது வந்து நான் வீட்டில் ஏற்றுற முறை. அதையும் இப்போ உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஓமுன்னு போட்டு ஆறு விளக்கு ஏற்றிருக்கோம். நீங்கள் இப்படி தான் ஏற்றணும்னு இல்லை, சாமியை பார்த்த மாதிரி நீங்கள் தீபம் ஏற்றுறதும் கரெக்டான முறை தான். நான் எல்லா டைரக்ஷனும் கவர் பண்ணி ஏற்றிருப்பேன். நீங்கள் உங்களுக்கு எப்படி இது பண்ணுவீங்க பண்ணுங்கள், தப்பு இல்லை. ஸோ இதுதான் வந்து ஷட்கோணம் கோணம். ஆறுமே வந்து நெய் தீபம் ஏற்றினா ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி முடியலன்றவங்க ஒரு தீபமாவது நெய் தீபம் நடுவில் ஏற்றிட்டு மற்ற ஆறுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் எல்லாம் என்ன சொல்கிறது, நம்ம எல்லாமே வந்து நெய்வேத்தியம் அது இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வச்சிட்ருக்கோம். இப்போ நம்ம பிரார்த்தனை நம்மக்கிட்ட சொல்லலாம். பிரார்த்தனை சொல்லும்போது ஆண்டவனோட மூல மந்திரம், காயத்ரி மந்திரம், நம்ம என்ன மந் எதுக்கு ஏற்றுறோமோ அதுக்கேற்ற மந்திரம் இருக்குது. அது எல்லாமே பண்ணிட்டு கடைசி தூப தீப ஆராதனை நம்ம காட்டுவோம். இதுதான் வந்து நம்ம செய்யறது. இப்போ இதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியம் வச்சுருப்பீங்க. நெய்வேத்தியம் வந்து முருகனுக்கு உகந்தது எப்பவுமே பார்த்தீங்கன்னாக்கா நாட்டு சக்கரை பால் கலந்து வைக்கலாம். அதில் கொஞ்சம் ஏலக்காய் தட்டி போடுங்க. அப்படி இல்லையா பைத்தம்பருப்பு பாயசம் ரொம்ப ரொம்ப நல்லது. கடனை வந்து நல்லா அடைக்கிறதுக்கு உண்டான நல்ல ஒரு வழிமுறைனா அது பைத்தம்பருப்பு பாயாசம். அதுதான் நெய்வேத்தியம். மலர் செவ்வரளி மலர் அவருக்கு பிடிச்சது. அவ அன்னைக்கு ரொம்ப விலையா சொல்லுவாங்க. உங்களுக்கு கிடைக்கிற உதிரிப்பூ வாங்கி வச்சா கூட அவர் சந்தோஷமா ஏற்றுப்பாரு. அதனால அதுதான் வைக்கணும்னு கிடையாது. சரி, இதெல்லாம் வந்து முடிஞ்சிச்சு. பதிகங்கள் முருகனுக்கு எவ்வளவு இருக்கு. அதில் அருணகிரிநாதர் எழுது, கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, கந்த சஷ்டி கவசம், கந்தர் கலிவெண்பா எல்லாமே இருக்கு. அது உங்களுக்கும் தெரியும். திருப்புகழ். அதை தாண்டி முருகனுக்கு மூல மந்திரம் காயத்ரி மந்திரம் இதுதான். ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. காயத்ரி மந்திரம் வந்து ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயா. இது சொல்றதுக்கு முன்னாடி நீங்க ஓம் சரவணபவன்றதை நூத்தி எட்டு தடவை நீங்க சொல்லணும். அது வந்து நீங்க ஜபமாலை இருந்தாலும் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா கையிலேயே வந்து விரல்ல வந்து நம்ம எண்ணி கூட சொல்லலாம். இவ்வளவுதாங்க கிருத்திகை நம்ம கொண்டாடுறது. ஸோ எந்த நாளில் கொண்டாடணுங்கிறது நீங்க முடிவு பண்ணிக்கிங்க. ரெண்டு நாளுமே கொண்டாடினாலும் நல்லது தான். இல்லை ஒன்று தான் கொண்டாடுறோம்னாலும் தேய்பிறை அஷ்டமி வரனால நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா நமக்கு ரெட்டிப்பு பலன் வரும். இந்த இதெல்லாம் இப்போ நான் அந்த முருகர் கோவில் எடுத்த ஃபோட்டோஸ் தான், அதுதான் நான் போட்டிருக்கேன். ஸோ உங்கள் வேண்டுதல் என்னமோ அவர்கிட்ட தெளிவாக நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக கந்த கடவுள், சொந்த கடவுள், நம்ம கலியுக தெய்வம் முருகப்பெருமான் கண்டிப்பாக அதை நிறைவேற்றி தருவார். எந்த வேண்டுதல் வைத்தாலும் அதை நிறைவேற்றி தருவார், தவறே இல்லை. இப்போ உங்களுக்கு ஒரு புரிதல் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆடி கிருத்திகை நீங்கள் எப்போ வேணாலும் கொண்டாடலாம். ஸோ உங்கள் ஊரில் திரு திருவிழா பண்ணுறாங்க ஆடி கிருத்திகைன்னா நீங்கள் அன்னைக்கு கூட வச்சுக்கோங்க, தப்பே கிடையாது. ஸோ ரெண்டு நாளில் எது பண்ணாலும் நல்லது தான், தவறும் இல்லை. ஆனால் ஐயருங்களாம் என்ன சொல்றேன்னா, ரெண்டாவது எப்பவுமே ஒரு நட்சத்திரம் ஒரு மாதத்துலன்னா ரெண்டாவது நட்சத்திரத்தை தான் கணக்காக எடுத்து செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அம்பாளுக்கு உகந்தது. சப்ஸ்கிரைப்.